வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்பு செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக நாளை மறுநாள் மொரிஷியஸ் செல்கிறார் சந்திரயான் நான்கு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார் தென்பெண்ணை பாலாற்றை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார் திருச்சி யாழ்ப்பாணம் இடையே இம்மாதம் முப்பதாம் தேதி முதல் நேரடி விமான சேவை தொடங்கப்படுகிறது சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நாளை மறுநாள் மொரீஷிய செல்கிறார் புதுதில்லியில் இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த வெளியுறவுத்துறை செயலர் திரு மிஷ்ரி மொரீஷியஸ் தேசிய தின கொண்டாட்டத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார் மேலும் அந்நாட்டில் உள்ள சிவசாகர் ராம்குலம் தாவரவியல் பூங்காவையும் பிரதமர் பார்வையிட உள்ளதாக அவர் தெரிவித்தார் இந்தியா மொரீஷியஸ் இடையேயான நட்புறவு வரலாறு கலாச்சாரம் மற்றும் இருநாட்டு மக்களுக்கு இடையேயான உறவின் அடிப்படையில் அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்தாா் பல நூற்றாண்டுகளாக இந்த நட்புணர்வு தொடர்வதாகவும் அவர் கூறினார் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்தியாவின் முக்கிய நட்பு நாடாக மொரிஷியஸ் திகழ்வதாகவும் குறிப்பிட்டார் கடந்த பத்தாண்டுகளில் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் இந்தியா மொரீஷியஸ் இடையேயான உறவு மேம்பட்டிருப்பதாகவும் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை நேரத்தையும் பணத்தையும் சேமிக்க உதவிகரமாக இருக்கும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர் இந்த திட்டத்தை நீண்ட காலத்திற்கு முன்பிருந்தே செயல்படுத்தியிருக்க வேண்டும் என்றார் ஆனால் இத்திட்டம் தாமதமாகி வந்த நிலையில் தற்போது இதனை செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொண்ட பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார் அண்டை நாடுகளுடன் ஆரோக்கியமான நட்புறவை வைத்துக் கொள்ளவே இந்தியா எப்போதும் விரும்புவதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் புத்தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார் ஹைதராபாத்தில் மீன்வள புத்தொழில் மாநாட்டில் பேசிய அவர் புத்தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டிற்கு அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று கூறினார் மீன்வள தொழிலில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார் மீனவர்களுக்கு உதவும் வகையில் பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் தேசிய மீன்வள டிஜிட்டல் அமைப்பின் செல்போன் செயலியையும் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தொடங்கி வைத்தார் தென்பெண்ணை மற்றும் பாலாற்றை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் கல்லாறு மற்றும் சின்ன பாலாற்றை ஒன்பது கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார் சாத்தனூர் அணை நிரம்பும்போது அங்கிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரை காக்காங்கரை வழியாக பாலாற்றுக்கு திருப்பி விடுவதுடன் அப்பகுதியில் தடுப்பணைகளை கட்டி தண்ணீரை தேக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று திரு துரைமுருகன் தெரிவித்தாா் கிராமப்புற பெண்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார் சேலம் கால்நடை மருத்துவமனை சார்பில் நடமாடும் கால்நடை மருத்துவ சிகிச்சை ஊர்தியை தொடங்கி வைத்து கிராமப்புற பெண்களுக்கு நாட்டு கோழி குஞ்சுகளை வழங்கி பேசிய அவர் கோழி வளர்ப்பு திட்டம் கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்றார் மேலும் நடமாடும் மருத்துவ ஊர்திகள் குக்கிராமங்களில் உள்ள கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவிகரமாக இருக்கும் என்றும் திரு ராஜேந்திரன் தெரிவித்தார் மத்தியில் ஆளும் பிஜேபி தலைமையிலான அரசு தமிழ் மொழியை வளர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார் மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திமுக மத்திய அரசில் அங்கம் வகித்தபோது தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றார் மத்திய அரசு இந்தியை திணிக்கவில்லை என்றும் மூன்றாவது மொழி ஒன்றை கற்றுக்கொள்ளும்படிதான் கூறி வருவதாகவும் அவர் தெரிவித்தார் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையில் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார் தமிழகத்தில் மாநில அளவிலான தூய்மை பணியாளர் ஆணையத்தை ஏற்படுத்தும்படி மாநில அரசிடம் வலியுறுத்தப்பட்டு வருவதாக தேசிய தூய்மை பணியாளர் ஆணைய தலைவர் திரு வெங்கடேசன் கூறியுள்ளார் ராணிப்பேட்டையில் தூய்மை பணியாளர் நலத்திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர் தூய்மை பணியாளர்களின் குறைகளையும் கேட்டறிந்தார் தூய்மைப் பணியாளர்களை பணியமர்த்தும் நிறுவனங்கள் டெண்டர் விதிமுறைகளின்படி அடையாள அட்டை சீருடை கையுறை போன்றவற்றை உடனடியாக வழங்க வேண்டும் என அவர் உத்தரவிட்டார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு வெங்கடேசன் தூய்மைப் பணியாளர்களுக்கு கடன் வழங்குவதற்கு மாநில அளவிலான ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியிருப்பதாக கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் நித்தியம் பேட்டரிக்கான சுங்க வரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் நிலவில் இருந்து பூமிக்கு மண் எடுத்து வருவதற்கான சந்திரயான் நான்கு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் பேசியவர் அவர் குலசேகரப்பட்டினத்தில் புதிதாக அமைக்கப்படும் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து இன்னும் இரண்டு ஆண்டுகளில் ராக்கெட் ஏவப்படும் என்று தெரிவித்தார் ராக்கெட் அனுப்பதுக்கு இப்போ வந்துஹரிகோட்டா ஆந்திராவில் ரெண்டு லான்ச் இன்னும் ரெண்டு லான்ச் பேடுக்கு பெர்மிஷன் வந்திருக்கு அதுல ஒரு லான்ச் வந்து ஸ்ரீஹரிகோட்டா மூணாம் லான்ச் பேட் அங்கே பில்ட் பண்றோம் அடுத்தது ஒரு லான்ச் வந்து செகண்ட் லான்ச் காம்ப்ளெக்ஸ் குலசேரப்பட்டினத்துல அதுக்கு அப்ரூவல் வந்துருக்கு அதுக்குள்ள வேலை ஆரம்பிச்சாச்சு பவுண்டேஷன் ஸ்டோன் போட்டு இப்போ ஒர்க் நடந்துச்சிருக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துல அங்கிருந்து நம்ம ராக்கெட் வந்து அனுப்ப போறோம் திருச்சி யாழ்ப்பாணம் இடையே இம்மாதம் முப்பதாம் தேதி முதல் நேரடி விமான சேவை தொடங்கப்படுகிறது இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் இந்த விமான சேவை வாரத்தில் ஆறு நாட்கள் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்சியிலிருந்து பிற்பகல் மணி ஒன்று இருபத்தைந்துக்கு புறப்படும் விமானம் பிற்பகல் மணி இரண்டு இருபத்தைந்துக்கு யாழ்ப்பாணத்தை சென்றடையும் மறுமார்க்கத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து பிற்பகல் மணி மூன்று பத்துக்கு புறப்பட்டு மாலை மணி நான்கு ஐந்துக்கு திருச்சியை வந்தடையும் இந்த நேரடி விமான சேவை இந்தியா இலங்கை இடையேயான பயணம் மற்றும் வர்த்தகத்தை மேம்படுத்த குறிப்பாக இலங்கையின் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பயணிகளுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது செய்திகள் காசா பகுதியில் இருந்து ட்ரோன்களை எடுத்துச் செல்ல முயன்றவர்கள் மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளன பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா பகுதியில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட தேடுதல் போது மூன்று தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் நாட்டில் உள்ள நடைபாதை தொழிலாளர்கள் பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் பிரதமரின் ஜன் ஆரோக்கிய திட்ட பலன்களை பெறுவதற்கு ஈஸ்ரம் இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு மத்திய தொழிலாளர் நலத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது பீகார் மாநில கிராமப்புறங்களில் புற்றுநோய் பாதிப்பை கண்டறியும் சிறப்பு முகாமை அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மங்கள் பாண்டே தொடங்கி வைத்தார் திருவாரூர் மாவட்டத்தில் பாமணி ஆற்றின் கிளை வாய்க்காலான திருமேனி ஏரி சீரமைப்பு பணிகளை மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தொடங்கி வைத்தார் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நெசவாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர் திரு காந்தி நேற்று வழங்கினாா் தூத்துக்குடி மாவட்டத்தில் அணுக்கொழிவு கொட்டுவதாக வதந்திகளை பருப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அம்மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் கூறியுள்ளார் மகளிர் தினத்தையொட்டி தருமபுரியில் நடைபெற்ற மல்லர்கம்பம் போட்டியில் ஏராளமான மாணவியர் பங்கேற்றனர் சேலம் மாவட்டத்தில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி நேற்று தொடங்கியது கரூர் தாந்தோன்றிமலை மலை அருள்மிகு கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோவில் மாசி திருவிழாவையொட்டி சுவாமி வீதி உலா நேற்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது துபாயில் இப்போட்டி பிற்பகல் மணி இரண்டு முப்பதுக்கு தொடங்குகிறது கிஹாலி சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தாந்த் பாந்தியா பல்கேரியாவின் அலெக்சாண்டர் டோன்ஸ்கி இணை பட்டம் வென்றது ருவாண்டாவில் நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு ஐந்து ஏழு பத்து எட்டு என்ற செட் கணக்கில் பிரான்சின் ஜியோஃப்ரே செக் குடியரசின் செடெனிக் கோலர் இணையை வென்றது மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் உத்தரப்பிரதேச அணி பனிரண்டு ரன் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி ஈஸ்ட் பெங்கால் அணியையும் மோகன் பகான் அணி கோவா அணியையும் வென்றன மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு மோடி இரண்டு நாள் பயணமாக நாளை மறுநாள் மொரீஷியஸ் செல்கிறார் சந்திரயான் நான்கு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார் தென்பெண்ணை பாலாற்றை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார் திருச்சி யாழ்ப்பாணம் இடையே இம்மாதம் முப்பதாம் தேதி முதல் நேரடி விமான சேவை தொடங்கப்படுகிறது சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்